நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறவிகள் பற்றி தாங்க பேச போகிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஹாட் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா ஒருத்தர் ஸ்கூலுக்கு போய் ஏதோ ஒன்று பேசி அது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகி இன்றைக்கி அது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பிரிவுகளாக மாறி விவாதம் அப்படிங்கிறது பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்கு. யூடியூப்பில் பல பேர் பார்க்கக்கூடிய கண்டென்ட்டும் அதுதான். ஆனால் நம்ம அதுக்குள்ளே போக போகிறது கிடையாது. நம்ம பிறவிகள்னால் என்ன, ஏன்னா இந்த பிறவி சூழல் அப்படிங்கிறது நமக்கு வந்து வந்து போய்கிட்டே இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி பேசினதே கிடையாதா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. பல பதிவுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே அங்கங்கே பேசியிருப்போம். அது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இன்னைக்கு ஒரே டாப்பிக்காக நம்ம பேச போகிறோம். இப்போது பிறப்பு, உயிர் பிறப்பு அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல இரண்டு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று உயிர், இன்னொன்று உடம்பு. கரெக்டுங்களா? இந்த இரண்டுமே ஒன்று சேர்ந்து வளர்ச்சி பெற்று இந்த உலகத்தில் வெளிப்படுறது தான் வந்து பிறப்பு. ஒரு ஆன்மா அப்படிங்கிறது என்னங்க? ஒரு ஆன்மா அப்படிங்கிறது ஒரு அணு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். இந்த ஒரு அணுவில் எப்போ வந்து அந்த இறைவனின் திருவருளால் உயிர் சக்தி அப்படிங்கிறது வெளிப்படுதோ அந்த ஆன்ம அணு அப்படிங்கிறது உயிர் விளக்கத்துக்காக பிறப்புக்கு வருது. ஸோ இப்போ முதல் முதல்ல ஒரு அணு அப்படிங்கிறது பிறப்புக்கு வரும்பொழுது அதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. கரெக்டாக? இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, ஃப்ரெஷ்ஷாக காலேஜ்லேருந்து வந்திருக்கீங்கன்னா எடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு உயர் பதவி அப்படிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஃப்ரெஷராக போகணும், ட்ரைனிங் அப்படிங்கிறத அட்டன் பண்ணணும், அதுக்கப்புறமா ஒரு ட்ரைனிங் பீரியட் இருக்கும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாமல் இந்த ஒரு ஆன்மா பிறவிக்கு வரும்பொழுது கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஓர் உயிர் தாவரம், சாரி ஓர் அறிவு தாவரம் அப்படிங்கிற ஒரு உடல் தான் கொடுக்கப்படுது. ஸோ இந்த இடத்துல உயிர் விளக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமானதுக்கப்புறமா அடுத்தடுத்த நிலைகளுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போய்கிட்டே இருக்குது. இப்படி தான் நம்ம ஒவ்வொரு நிலையாக கடந்து இன்னைக்கு இந்த மனித பிறவி அப்படிங்கிறத அடைஞ்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த எல்லா பிறவியிலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடியது எல்லாமே கீழான புலனறிவு மட்டும்தான். இந்த மனித பிறவியில தான் ஆறாவது அறிவாக சொல்லக்கூடிய மனம் என்பது நமக்கு உருவாகின்றது. ஆக்சுவலாக மனம் அப்படிங்கிறது புதுசாக உருவாகலைங்க. அது வந்து மற்ற பிறவிகளில் உள் மறைந்து இருந்து இப்பொழுது வெளிப்படுகின்றது. அப்போ மனம் என்பது எப்பொழுதுமே இருந்திருக்கு, ஆனால் அது வெளிப்படவில்லை. வெளிப்படாத ஒரு அருட்சக்தியாக மட்டுமே இருந்து இப்பொழுது அது ஆறாவது அறிவாக மனிதன்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுது. அந்த ஆறாவது அறிவு தான் நம்முடைய மனம். இந்த உயிர் அப்படிங்கிறது விளங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? கண்டிப்பா உடல் தேவை. உடல் இல்லாமல் உயிரும் இருக்க முடியாது, உயிர் இல்லாமல் உடலும் இருக்க முடியாது. அப்ப இரண்டும் இணைந்து தான் செயல்படணும். அப்படி இணைந்து செயல்படக்கூடியதற்கான பயன் என்ன அப்படின்னா அறிவு விளக்கம். ஒரு ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா கடவுளின் அருள் உண்மையை தன்னுள் மறைத்து வைத்திருக்கின்றது. அப்படி மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு ஆன்மா தஞ்ஞானமுற்று, தஞ்ஞானம்னா என்னங்க? செல்ஃப் நாலேஜ், சரிங்களா? தன் ஞானமுற்று அந்த கடவுள்மய அருட்ஜோதி வாழ்வை வாழவே பிறவிகளில் சென்று சென்று வாழ்ந்து வாழ்ந்து வருகின்றது. இந்த இடத்துல நீங்க நோட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா தன்ஞானம் அப்படிங்கிறது தான். ஏன்னா வெளியில இருந்து நம்ம புதுசாக எதையும் கற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவையான ஞானம் எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்கு. நம்ம தொடர்ந்து சத்விசாரம் அப்படிங்கிறத செய்ய செய்ய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றாக நமக்கு வெளிப்படுத்தப்படும். பிறவி அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அடுத்ததான் ஞாபகம் வர்றது என்ன? நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதாவது இறைவன் அப்படின்னு சொன்னாலே கருணை வடிவானவர், ஜீவதயாபரர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக நமக்கு இவ்வளோ கஷ்டம் வருது? வறுமை, நோய், பயம், கவலை, துன்பம் இது எல்லாமே வருது. நம்மளை ஏன் கடவுள் இவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு? இந்த கேள்வி எல்லாருக்குமே வரும் இல்லையா? இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல ஆன்மா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆன்மாவுக்கு உள்ளே இருந்து இறைவன் எல்லாத்தையுமே ஆண்டு கொண்டு வருகின்றார். ஆன்மா என்பது ஒரு அணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த அணுவுக்குள்ள இறைவனின் அருட்சக்தி என்பது இருக்கின்றது. ஸோ ஒவ்வொரு பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மா அணுவை சூழ தான் உருவாகுது. அப்படி இருக்கும்பொழுது உள்ளே இருந்து கொண்டு அவர் என்ன பண்றாரு? எல்லா பொருட்களையும் உருவாக்கி அதை வந்து காத்து ஒரு சில காலங்களுக்கு அப்புறமா அழித்து இப்படியே வந்து பல விதமான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். எதுக்காக? மனிதர்களாகிய நமக்கு அகவாழ்வு அப்படிங்கிறத ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், அகத்தே அறிவு விளக்கம் என்பதை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், புறத்தே பல பல விதமான செயல்களை அவர் செய்து கொண்டே இருக்கின்றார். எவ்வளோ மாற்றங்கள் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா அகத்தே வந்து அந்த அறிவு விளக்கம் என்பது ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த ஓம் அப்படிங்கிறது பிரணவம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே இந்த ஓம் அப்படிங்கிறதுல இருந்து தான் வெளிப்பட்டுச்சு. இப்போ இந்த ஓம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆன்மாவுக்கு அகத்தே, அதாவது ஆன்மா அணுவுக்கு உள்ள ஒரு பரம்பொருளாக இருக்கின்றது, அதாவது அருட்சக்தியாக இருக்கின்றது. அதுவே புறத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாயா பிரபஞ்ச பொருளாக இருக்கின்றது. அதாவது அகத்தே அருளாக இருக்கக்கூடியது புறத்தே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாக இருக்கின்றது. அப்ப இந்த அருள் பொருள் இந்த இரண்டுமே இறைவனின் இரண்டு திருவடிகளாக சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த மனித தேகத்தில் இறைவனின் திருவடி எங்க இருக்கு அப்படின்னா ஆன்மாவுக்குள்ள அருளாக இருக்கின்றது. ஏன்னா அருள் என்பதுதான் இறைவனின் திருவடி. இதே மாதிரி இந்த ஆன்மாவிலிருந்து உருவான அந்த சூக்குமமான மனம் இருக்கு இல்லையா, அதை சிறிய திருவடி அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் என்பது சிறிய திருவடி. இப்போ ஒரு மனிதனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அருள், தயவு இந்த இரண்டுமே இல்லாத பொழுது என்ன நடக்குது அப்படின்னா இந்த மனம் என்ன பண்ணுது? புலபோக இச்சையில் மூழ்கி நமக்கு எல்லா துன்பத்தையும் வர வைக்குதுங்க. நீங்க நல்லா பொறுமையா உட்காந்து யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டு பாருங்க.
அதோடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போனீங்கன்னா கடைசியாக அது இந்த புலபோக இச்சையில போய் தான் முடியும். அப்போ நமக்கான துன்பம் எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு இன்மை. இந்த தயவு இன்மையினால இந்த மனம் என்பது புலபோக இச்சையில் மூழ்கி நமக்கு எல்லா துன்பங்களையும் வர வைத்து கொண்டிருக்கின்றது. இதனால தான் என்ன சொல்லுவாங்க, மனம் என்பதை அழித்து விடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனசை அழிச்சிட்டா நம்ம மனுஷனா இருக்க முடியுமா? மனதை முதல்ல அந்த மாதிரி பழக்கி விட்டதே நம்ம தான். சின்ன வயசுல இருந்து நீங்கள் என்னென்னலாம் பார்த்தீங்க, என்னென்னலாம் சாப்பிட்டீங்க, என்னென்னலாம் படிச்சீங்க, இது எல்லாத்தையும் வச்சு தானே அந்த மனம் என்பது உருவாகுது. ஸோ அந்த மனசுக்கு எல்லா விதமான சாப்பாட்டையும் போட்டு வளர்த்து விட்டுட்டு இன்னைக்கு நீ கெட்டவன் நீ கெட்டவன் அதையே பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? நீங்கள் தான் அந்த மனசை உருவாக்குனீங்க. அப்போ அதை மாற்ற வேண்டிய கடமையே உங்களுடைய தான். அதை அழிக்கலாம் முடியாது, மாற்றணும். எப்படி மாற்றுறது? அவருக்கான உணவை மாற்றுங்க, சரிங்களா? இதுக்கு தானே நமக்கு வந்து ஒழுக்கங்கள் அப்படிங்கிறத ராமலிங்க பெருமான் கொடுத்தாரு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் இதை கடைபிடிச்சிட்டு வந்தாலே மனம் என்பது மாறும். அதுக்காக நான் மற்ற 2 ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேணாம்லாம் சொல்லலைங்க. 4 ஒழுக்கங்களையும் நம்ம கடைபிடிச்சே ஆகணும். இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழிவுகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், என்னப்பா கடவுள் வந்து கருணையே இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரே, அப்போ இறைவனுக்கு கருணையே இல்லையா? ஏன் இந்த உலகத்துல இறைவனின் கருணை என்பது விளங்காமல் இருக்கின்றது அப்படின்லாம் கேட்குறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடுறோம். என்ன தெரியுமா? மனிதர்களிடையே இந்த கருணை ஒழுக்கம் என்பது காணாமல் போய்விட்டது. எத்தனை பேர் இன்னைக்கு கருணையா நம்ம நடந்துக்கிறோம் நீங்க சொல்லுங்க. ஒரு ஒண்ணுமே இல்லை, யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி இன்னைக்கு நீங்க ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கேளுங்க. அதுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் தயவு ஒழுக்கம் அப்படிங்கிறத சொல்றாங்க? மோட்டிவேஷன் ஸ்பீச்னு வந்தாலே பாதி பேர் பேசுறது சர்வைவல் ஆஃப் the fittest தான். அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து இங்கே சர்வை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக 4 பேரை நான் மிதிச்சே தான் ஆகணும். அப்போ அந்த இடத்துல கருணை என்பது எங்கே இருக்கும்? ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கருணை என்பதை குறைத்து கொண்டே போகின்றீர்கள். ஸோ இந்த உலகத்தில் மீண்டும் அந்த கருணை என்பது ஓங்க ஓங்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் கள்ளமற்ற உள்ளமுடையவர்கள் நிறைந்து விடுவார்கள். அப்படி நிறைந்து விட்டால் மட்டுமே உண்மையான சம தர்ம வாழ்வு என்பது நமக்கு விளங்கும். அப்போ நம்முடைய துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா தயவு ஒழுக்கம் என்பது இல்லாமல் போனதுதான் காரணம். ஸோ இது வரைக்கும் என்ன நடந்துச்சோ அதெல்லாம் போகட்டும், இனிமேல் வரப்போகின்ற காலம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா இருக்கணும். அடுத்தடுத்து வரப்போகின்ற பிறவி சூழல்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்று முதல் தயவு என்பதை உங்க வாழ்க்கையில நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. முதல்ல இந்த தயவு அப்படிங்கிறத உங்க மேல நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம நம்முடைய உடலையும் கவனிக்கிறது கிடையாது, மனசையும் கவனிக்கிறது கிடையாது. இந்த உடல் தான் எல்லாத்துக்குமே வந்து மூலம், சரிங்களா? இது இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ பேசிக்காக தயவு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்குது. உங்களை முதல்ல நீங்க மதிக்க கத்துக்கணும், உங்களுடைய உடலை முதல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்க கத்துக்கணும். அதுதான் நீங்க உங்களுக்கு செய்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தயவு காரியம். ஒரு ஆன்மாவுக்கு அருள் அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படணும்னா அதுக்கு இந்த உயிர் உடம்பு மிக மிக அவசியமானது. அதனாலதான் என்ன சொல்றாங்க, தயவோடு இந்த உயிர் உடம்பை நாம் காக்க வேண்டும். அவ்வாறு காத்து நம்ம உயிர் உடம்புன்னு சொல்லும்போது அதுல என்னங்க இருக்கு? ஜீவ உணர்வு என்பது இருக்கின்றது. அப்ப இந்த ஜீவ உணர்வும் அறிவு விளக்கமும் குன்றாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் உங்களுக்கு நீங்க செய்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஜீவகாருண்ய செயல். இப்படி நம்ம செய்யும் பொழுது கடவுளுடைய அருள் என்பது வெளிப்பட்டு துன்பமில்லாத ஒரு இன்ப சூழலை நமக்கு அமைத்து கொடுக்குமாம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்ம நிலையில் இருந்து கொண்டு, ஆன்ம நிலையில் இருந்து கொண்டுனா என்ன? முதல்ல நீங்க யார் அப்படிங்கிறத நீங்க உணரணும். நான் ஒரு ஆன்மா, சிற்றணு வடிவனன். நம்ம இந்த தேகம் கிடையாது, நம்ம இந்த உயிர் கிடையாது, நான் ஒரு ஆன்மா, சிற்றணு வடிவினன். அந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடியது என்ன? இறைவனின் அருட்சக்தி. அப்ப இறைவனின் அருளால் உருவான நாம் என்ன பண்ணணும்? பிற உயிர்களுக்கு ஜீவ விளக்கமும் அறிவு விளக்கமும் நாம் செய்து வர வேண்டும். இதுதான் ஜீவகாருண்ய செயல். இந்த பிறப்பு இறப்பு அப்படின்னு பேசும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சில கேள்விகள், முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது எதுக்காக வருதுப்பா, எந்த காரணத்துக்காக ஏற்படுது? அதுக்கப்புறமா இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது ஆன்மாவுக்கா, அப்படி இல்லைன்னா இந்த தேகத்திற்கா? இந்த கேள்விகள் நமக்கு வரும் இல்லையா? பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மனித பிறப்பே ஒரு பாவ செயலால் உண்டானது, அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு தான் நம்ம மனிதனா பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க. நம்ம செய்த பாவத்தை விட புண்ணியம் அதிகமாக இருந்ததனால் மனித பிறப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த மனித பிறப்பு கொடுக்கப்பட்டதின் காரணம் என்ன அப்படின்னா, அறிவு விளக்கம் என்பதை பெற்று, அதாவது அகத்தே அறிவு விளக்கம் என்பதை பெற்று அருளின்ப வாழ்வில் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை விட்டுட்டு பாவத்தால் எனக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு, நான் பாவத்தை கழிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு. நீங்கள் செய்த புண்ணியத்தின் காரணமாக உங்களுக்கு இந்த உடல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அதை முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நம்முடைய புற தேகம் அப்படிங்கிறது எப்படி வேணா இருந்துட்டு போட்டோங்க, சரிங்களா? வெள்ளையா இருக்கு, கருப்பா இருக்கு, நான் வந்து குள்ளமா இருக்கேன், நான் வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கேன், குண்டா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன், இதெல்லாம் நமக்கு கவலையே கிடையாது. இது நமக்கு தேவையும் கிடையாது. ஏன்னா நமக்கு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவில் நிலைத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு இறைவன், அந்த பரமபதி மட்டும்தான் நம்முடைய லட்சியமா இருக்கணும். அப்படி நீங்க லட்சியத்தை மாத்தி உள்ள வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில என்ன நடந்தாலும் நீங்க கவலைப்பட போறது கிடையாது. நடக்கக்கூடியது உங்களை தாக்க போறதும் கிடையாது. அப்படியே தாக்கினாலும் அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ ஒரு ஆன்மாவுக்கு தேகம் எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அருளின்ப வாழ்வில் வாழ்வதற்காக, அறிவு விளக்கம் என்பது ஏற்படுவதற்காக, மனம் என்பது பக்குவப்படுவதற்காக. நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மனம் பக்குவம் அடைவதற்காக மட்டுமே. அப்படி இந்த ஒரு ஜென்மத்துல நான் என்னுடைய லட்சியத்தை அடையலை, அப்ப என்ன பண்றாரு இறைவன்? இன்னொரு பிறவியை எனக்கு கொடுக்குறாரு. இது எல்லாமே இறைவனின் கருணையினால் நடக்கின்றது.
அதனாலதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிறவி போனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பிறவி அப்படிங்கிறத நமக்கு கொடுக்குறாரு. இப்படி ஒரு ஆன்மா பல பிறவிகள் அப்படிங்கிறத எடுத்து எடுத்து அந்த பிறவில எல்லாமே அது அடையக்கூடிய அந்த அனுபவத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த அக அனுபவம் இருக்கு இல்லையா, அது ஒரு ஆன்மாவில் அணு அணுவாக சேர்ந்து கொண்டே இருக்கு. அப்ப இந்த மனம் என்பது பக்குவப்பட்டு கொண்டே வருகின்றது. இப்போ ஒரு ஆன்மாவுக்காக தான் இந்த தேகம் அப்படிங்கிறது உருவாகுது. இப்ப தேகத்துக்காக ஆன்மா அப்படிங்கிறது வர்றது கிடையாது. அப்போ ஆன்மாவுக்காக தேகம் என்பது உருவாகும் பொழுது இந்த தேகம் பிறந்தது, இந்த தேகம் இறந்தது அப்படின்னு சொல்றதே தவறாயிடும். ஆன்மா என்பது இந்த தேகத்தை எடுத்து பிறப்புக்கு வந்தது, இறந்த பின்பு இந்த உடலை விட்டு அந்த ஆன்மா சென்று விட்டது. அப்ப ஆன்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு இரண்டையுமே எடுத்துக்கொண்டே இருக்கின்றது, இந்த உடல் கிடையாது. இந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா இறைவண்ணமாக இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ இறைவன் சொல்லும் பொழுது அவர் நித்தியமானவர், அவருக்கு அழிவு சிதைவு அப்படிங்கிறது கிடையாது. அதே போல இந்த ஆன்மா அணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அழிவோ சிதைவோ கிடையாது. இப்படி நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான் ஒரு மனிதனின் உண்மை வடிவம். அது ஒரு உடலை ஏற்கும் பொழுது அது பிறப்பாகவும், அந்த உடலை விட்டு செல்லும் பொழுது அது இறப்பாகவும் கொல்லப்படுகின்றது. ஆன்மாவை பத்தி பேசும்போது இன்னொரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, ஆன்மாவும் உயிரும் ஒன்றா இல்லை வேறு வேறா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கு. ஆன்மா என்பது ஒரு அணு, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்போ உயிர் என்பது என்ன அப்படின்னா நமக்குள்ளே விளங்கக்கூடிய அந்த ஜீவ சுவாச காற்று தான் வந்து உயிர். அப்போ ஆன்மாவிலிருந்து ஜீவ சக்தி அப்படிங்கிறது வெளிப்பட்டு இந்த புறக்காற்றை வந்து நம்ம என்ன பண்றோம், ஜீவ சுவாச காற்றாக நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? இந்த உச்சுவாசம் நிச்சுவாசம்லாம் சொல்லுவாங்கல்ல, இதுதான் வந்து உயிர் காற்று. இந்த ஜீவ சக்தி அப்படிங்கிறது ஒடுங்கி போயிடுச்சுன்னா உயிர் என்பது நம்மை விட்டு போய்விடும். நம்ம ஓம் என்னும் பிரணவத்துக்கு விளக்கம் பார்க்கும்போது இதெல்லாமே பார்த்துருக்கோம். ஓம் அப்படிங்கிறது என்ன? அகர உகர மகரமேன்னு மூன்று ஒலிகளை கூட்டியது அந்த ஓம். அப்போ இந்த அகரம் என்பது 8ஐ குறிக்கும், சரிங்களா? 8 என்பது என்னன்னா ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த புற உடல் அப்படிங்கிறது எஞ்சான் உடல். ஆகாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடல் முழுக்க நிரம்பி இருக்கு. எப்படி ஒரு காற்று வந்து பலூன்ல முழுக்க நிரம்பி இருக்கோ அந்த மாதிரி ஆகாயம் நம்முடைய தலையிலேருந்து கால் வரைக்கும் முழுக்க நிரம்பி இருக்கிறதுனால இந்த உடலின் அளவாக இருக்கக்கூடிய எஞ்சான் அப்படிங்கிறத ஆகாயத்தின் அளவாக எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? இதுதான் வந்து அகரம். அப்போ உகரம் அப்படிங்கிறது என்ன? இரண்டு நாசிகள் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த உயிர் காற்று, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உயிர். புரியுதா உங்களுக்கு? அப்போ உகரம் என்பது உயிர் காற்றை குறிக்கும். இந்த அகர உகர 8 2 2 சேர்த்தீங்கன்னா எகரமாகிய 10 என்பது வரும். இதுதான் நம்முடைய ஆன்மா. அப்ப அகரமும் உகரமும் சேர்ந்ததுதான் நம்முடைய ஆன்மா. அப்போ மகரமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஆன்மாவுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனின் அருள் ஒளி, அந்த அருட்சக்தி, அதுதான் வந்து மகரமை. அப்போ ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி ஆறாக பிரிந்து நமக்குள்ளே 6 ஆதாரங்களாக இருக்கின்றது இல்லையா? ஸோ இந்த 6 ஆதாரமும் உருவாகிறதுக்கு காரணம் என்ன? அந்த ஒன்றான இறை சக்தி, நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய இறை சக்தி தான் இந்த 6 ஆதாரங்கள் அப்படிங்கிறத நமக்கு உருவாக்குது. எதுக்காக? நமக்கு உயிர் அனுபவம் என்பதை கொடுப்பதற்காக. ஸோ இந்த அகர உகர மகரமை மூன்றும் சேர்ந்தது தான் ஆன்மாவும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அருட்சக்தியும். இதுதான் மனிதனின் உண்மை வடிவமும் கூட. அப்ப நாமே ஓமாக இருக்கின்றோம். புரியுது இல்லையா உங்களுக்கு? ஒரு மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னா இந்த உயிர் என்பது நம்முடைய ஆன்மால போய் ஒடுங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம்? சரிப்பா இறந்துட்டாங்க, இவரை வந்து அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றோம். ஒரு சில மணி நேரங்கள் ஆகும், அதுக்கப்புறம் கொண்டு போய் அடக்கம் பண்ணலாம், எரிக்கலாம் இல்லை புதைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது திடீர்னு அவங்க எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. என்னையா உயிரோட இருக்கவனை கொண்டு வந்து எரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனா உண்மையில என்ன நடந்தது அப்படின்னா, அந்த ஆன்மாவில் ஒடுங்கின உயிர் மீண்டும் வெளியே வருகின்றது. நம்ம எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், ஒரு மனிதன் இறந்துபட்டு போனால் அந்த ஆன்மா உடனே வந்து உடலை விட்டு செல்வது கிடையாது. உடல்லேயே 3 நாட்கள் தங்கி இருக்கு. அதுக்கப்புறமா தனஞ்சயன் வாயுவின் மூலமாக அது வெளியே எடுத்து செல்லப்படுகின்றது. அப்போ ஆன்மா அப்படிங்கிறது உடல்ல அங்கதான் இருக்கு. அந்த ஆன்மாவில் ஒடுங்கிய உயிர் ஏதோ ஒரு காரணத்துக்காக மீண்டும் வெளியே வருகின்றது. இப்படிதான் இறந்து போனவங்க மீண்டும் உயிர் பெற்று எழுகின்றார்கள். ஆனா அப்படி உயிர் பெற்று எழுந்தா கூட மீண்டும் அவங்க இறக்க தான் போறாங்க. அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நம்ம எல்லோருமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மனித தேகத்துல இருக்கோம். ஆனா எத்தனை காலமா நம்ம மனிதர்களா பிறந்துகிட்டே இருக்கோம் அப்படிங்கறத உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? ஆனா மனித பிறப்பின் எல்லை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அதாவது மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது ராமலிங்க பெருமானின் மூலமாக தான் வந்து பாத்தீங்கன்னா இது வெளியாச்சு. அப்ப இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக வந்து உண்மை அப்படிங்கிறது வெளியாகலையா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல உண்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறைவனின் திருவருள் சம்மதத்திற்கு ஏற்றாற் போல் வெளியாகி கொண்டே இருந்தது. அப்ப இறைவன் தான் எல்லாத்தையுமே வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்பொழுது மனித மனம் என்பது பக்குவம் அடைந்து உண்மையை அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில இருக்கு. அதனாலதான் மனித பிறப்பின் எல்லையாக இருக்கக்கூடிய அந்த மரணமில்லா பெருவாழ்வை ராமலிங்க பெருமானின் மூலமாக மனித குலத்திற்கு இறைவன் வெளிப்படுத்தினார். இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கலாங்க. ஒரு சில பேர் நம்மளை கிண்டல் கூட பண்றாங்க, ஏன் நியாயமான கேள்வி கூட கேட்கறாங்க. எப்பா ராமலிங்க பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தார் சொல்றீங்க, அவருக்கு அப்புறமா எத்தனை பேர் அடைஞ்சீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ரொம்ப நியாயமான கேள்வி. அவர்கள் கிண்டலா கேட்டா கூட அதுல இருக்கக்கூடிய நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமா, வள்ளலாருக்கு அப்புறம் ஏன் யாருமே மரணமில்லா பெருவாழ்வை அடையல? அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த சுத்த சன்மார்க்க கருத்துக்களை யாருமே முழுமையா புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ராமலிங்க பெருமானே ஒரு இடத்துல சொல்லுவார் என்னன்னா, என்னோடு இதுகாரும் இருந்தும், அதாவது இத்தனை காலம் என் கூட இருந்தீங்க, அப்படி இருந்து கூட சுத்த சன்மார்க்கத்துடைய கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இன்னமும் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆரம்பத்துல இருந்து அவர் கூட இருந்தவர்கள் கூட சுத்த சன்மார்க்கத்தை புரிந்து கொள்ளவில்லை. ஆனா உண்மை என்பது ஒரு நாள் புலப்படும் அப்படிங்கிறது அவருடைய வாக்கு. கண்டிப்பா அது வெளியே வரும். ஸோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ மனிதன் இந்த மரணத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம், அதுக்கு ஒரு சாத்தியம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதுவே நமக்கு மிகப்பெரிய விஷயம். இப்ப இந்த ஒரு கருத்தை இந்த பிறவியில நீங்க இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப இதே ஒரு கருத்தை நீங்க மறுபடியும் அடுத்த பிறவியில படிப்பீங்களா அப்படிங்கிறதுக்கு என்ன கேரண்டி? நமக்கு மீண்டும் அடுத்த பிறவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டா கூட இதே மாதிரியான சந்தர்ப்பம் அமையும் அப்படிங்கிறதுக்கு என்ன கேரண்டி? ஸோ இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து தயவு செயல் என்பதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தயவு வண்ணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ இறைவன்கிட்ட தொடர்ந்து விண்ணப்பம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, புழுவாக பிறந்தாலும் உன்னை மறவாது இருக்க வேண்டும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளும் தொடர்ந்து விண்ணப்பம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டே இருக்கோம், தயவு செயல் என்பதை செய்து கொண்டே இருக்கின்றோம் அப்படின்னா இறைவன் அதற்கான தக்க சூழலை நமக்கு அடுத்த பிறவிலும் உருவாக்கி கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 தேகங்கள் இருக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகமாக சொல்லக்கூடிய ஆன்மா. அப்போ ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது? இந்த ஆன்மா அப்படிங்கிறது அடுத்த பிறவிக்கு போயிடுதுப்பா. இந்த தூல தேகம் அப்படிங்கிறது மண்ணோட மண்ணா போயிடுது. இந்த சூக்கும தேகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆவி உருவம் பெற்று திரிந்து கொண்டு இருக்கின்றது. கரெக்டா? ஒரு சில சமயத்துல இந்த சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆவி உருவங்கள் என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய ஆன்மா எந்த ஒரு உடல்ல போய் பிறப்பு என்பதை எடுத்திருக்கோ அந்த உடல்ல போய் புகுந்து கொண்டு முற்பிறவியில் நடந்த அந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்குது. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நிறைய பேர் தன்னுடைய முன் ஜென்ம அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி எடுத்த பிறவி, அந்த பிறவியில வெளியான அந்த சூக்கும தேக ஆவி இப்ப பிறவி எடுத்திருக்கக்கூடிய அந்த உடல்ல புகுந்து கொண்டு இந்த உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா புரியும், இந்த முன்ஜென்ம ஞாபகங்கள் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு அப்படியே இருக்காது. அது ஒரு சில காலங்கள் கழித்து அந்த ஒரு ஞாபகங்கள் அப்படிங்கிறது மறைந்து போயிடும். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சூக்கும தேக ஆவி என்பது கரைந்து போய்விடுகின்றது. அதுக்கப்புறமா அந்த எண்ணங்கள் எல்லாம் அவங்களுக்கு வராது. இந்த ஒரு புத்தகம் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி படிச்சு பாருங்க. இந்த புத்தகத்தின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பரமான்மபதி. இதை எழுதியவர் திண்டுக்கல் சரவணானந்தா. ஏன்னா இதுல இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்லலைங்க. ஏன்னா இதெல்லாமே நம்ம பல பதிவுகளில் வேறு வேறு இடத்துல பார்த்துட்டோம். மீண்டும் மீண்டும் அதையே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அது எல்லாத்தையுமே நான் தவிர்த்துடுறேன். இந்த புத்தகம் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு வாங்கி படிங்க. இதுல ஏகப்பட்ட உண்மைகள் அப்படிங்கிறது பொதிந்திருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ ஒரு மனிதனுக்கு ஜீவ தேகம் அப்படிங்கிறது எதுக்காக கொடுக்கப்பட்டது, பிறவி சூழல் என்பது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பிறவிலுமே நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவம், அந்த அனுபவத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவம், இதன் மூலமாக அடையக்கூடிய ஆன்ம லாபம், இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிறவி சூழல் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஸோ அதனால் இந்த ஒரு பிறப்பை வந்து பார்த்தீங்கன்னா பாவ பிறப்பு, மாயை அப்படிலாம் வந்து சொல்லாமல் இறைவனை அடைவதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வாய்ப்பாக நம்ம பார்க்கணும். இதை சொல்லிட்டு இன்னைக்கு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். வேற ஒரு பதிவில் வேற ஒரு டாப்பிக்கில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.